Hi Nithi Kutty channel. நம்ம இப்ப என்ன பார்க்க போறோம்னா சொல்லு.
channel நம்ம இப்ப என்ன பார்க்க போறோம்னா, பஜாருக்கு வந்து பாப்பாக்கு சப்பல் தான் எடுக்க வந்தோம். எல்லாமே நிறைய எடுத்தாச்சு.
வேணுங்க திங்ஸ் கொஞ்சம் வாங்கியிருக்கோம். சும்மா பஜார்ல பன்னெண்டு ரூபா கடைக்கு தான் போயிருந்தோம். அதை தான் இப்போ பார்க்க போறீங்க. என்னென்ன நாங்கள் வாங்கினோங்கிறது தான் நீங்க பார்க்க போறீங்க இந்த வீடியோல. புதுசா பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க.
ஹாய், கிளிக் பண்ணுங்க.
அப்பதான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும்.
ஐயோ, உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும்.
சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
வீட்டிலேருந்து கிளம்பியாச்சு. கிளம்பி நாங்கள் பாட்டு போயிட்டே இருக்கிறோம் அப்படியே பாப்பாங்களோட. சரி வீட்டிலேருந்து கொஞ்சம் பக்கம்தான், அதனால சரி நடந்தே போயிடலாம் அப்படின்ட்டு நாங்களும் கிளம்பிட்டோம். சரி அண்ணி வீடியோ எடுக்கிறேன் அப்படின்ட்டாங்க. அதனால அவள் எடுத்துகிட்டு இருக்கிறா, நான் பாட்டுக்கு நடந்து போயிட்டு இருக்கிறோம். என்ன சின்ன சின்ன பாப்பாங்களை கூட்டிகிட்டு போகிறதுக்குள்ளே கொஞ்சம் போதும் போதுன்னு தான் இருக்குது. வண்டியிலனா டக்குன்னு போயிட்டு இறங்கிடலாம். இவங்கள இன்னும் கூட்டிகிட்டு இழுத்துட்டு போகிற மாதிரி வேடிக்கை பார்த்துட்டு, சின்ன பிள்ளைங்க தானே, அதனால வேடிக்கை பார்த்துட்டு வராங்க ரொம்ப. அதனால அவங்க சமாளித்து கூப்பிட்டு போகிறதுக்குலாம் இல்லை. வேறு வாண்டு வேறு, எங்கள் குட்டி வாண்டு யார்கிட்டையும் போகவும் மாட்டா, எங்கிட்டயே தான் இருப்பாள். அவளை வச்சுட்டு தான் கொஞ்சம் இதாக இருக்கும். அப்படியே நடந்து போயிட்டுருக்கோம். நான் ஆப்போசிட்டில் இப்போ காமிக்கிறது நான் பிறந்த ஹாஸ்பிட்டல். இதுதான் தெப்பக்குளம் சின்ன ஹாஸ்பிட்டல். இங்கே தான் நான் பிறந்தேன். எங்கள் அண்ணாவோட பாப்பாங்களும் இங்கே தான் பிறந்தாங்க. இது குட்டி பாப்பா, இது அண்ணாவோட குட்டி பாப்பா. அப்படியே எல்லாம் பேசிகிட்டே நடந்துடலான்ட்டு நடந்து போயிட்டு இருக்கோம். அதுக்குள்ளே எங்கள் அண்ணியோட தங்கச்சி வந்தாங்க எய்த்தாப்புல. அவங்கள பார்த்து அப்படியே பேசிட்டு சரி அவங்களும் கிளம்பிட்டாங்க, டைம் ஆகுதுன்ட்டு அதனால் கூப்பிட்டு போயிட்டோம். அடுத்து உள்ளே வந்தாச்சு. பன்னெண்டு ரூபா கடை இது. இங்கே தான் ரெகுலராக நாங்கள் வந்து எடுப்பேன். ஏதாச்சும் ஒன்று வேணும், கிளிப்ஸ் வேணும் அப்படின்னாலும் சரி, வேறு ஏதாச்சும் டக்குன்னு வீட்டுக்கும் சரி, இங்கே நான் எல்லா திங்ஸும் இருக்கும், வீட்டு பொருளும் இருக்கும். அதனால இங்கே வாங்குவோம். அர்ஜென்ட்டுக்கு தேவை அப்படின்னா டக்குன்னு வந்து வாங்குற ஒரே இடம் இங்கே தான்.
கேமராமேன்
நாங்கள் இப்போ பாப்பாவுக்கு இருக்குது செப்பல் இருந்தாலுமே சரி, இவளுக்கு வந்து கொஞ்சம் வீட்டிலேருந்து வெளியே வந்து நடந்துட்டு இருக்கிறனால எங்கேயாச்சும் வெளியே போனால் தூக்கிட்டே போகிற மாதிரி இருக்குது.
அதித்தியே தெரிய மாட்டேங்குது. அதித்தி.
செப்பல் போட்டால் கொஞ்சம் நடக்க வச்சு கொஞ்சம் நேரம் தூக்கி கூப்பிட்டு போகலாம் அப்படின்ட்டு தான் எடுக்கலான்ட்டு வந்தோம்.
ஏ கொஞ்சம் நவருங்கடி, அதித்திய வருங்கடி.
அது என்னமோ தெரியல, தேடிட்டே இருக்கோம், சைஸ் கிடைக்க மாட்டேங்குது. அவள் சைஸு நம்ம கேட்குற ஷூ டைப் கேட்டாலும் ஷூ டைப்பில் இவங்களுக்கு சைஸ் இல்லைங்கிறாங்க. சரி என்ன பண்ண, இருக்கிறதையாச்சும் போட்டு பார்ப்போன்னா எங்கள் பாப்பா அதுக்கு மேலே வாண்டா இருக்காங்க, போடவே வரமாட்டேன்றாங்க. காலை விடுங்கன்னா விட மாட்டேன்றாங்க. எங்கள் அண்ணனும் பிடிச்சி பிடிச்சி இழுத்து இந்தா போடுடாங்கிறான், போட மாட்டாங்க. டாய்ஸ் பார்த்துட்டாங்க, அதனால அந்த டாய்ஸ்க்கு போயிட்டாங்க. வாங்கி கொடுங்க அப்படின்ட்டு நின்றுட்டு எல்லாத்தையும் பார்க்கறா, கையை கையை தட்டி விட்டுட்டு.
நானும் பாப்பாவுக்கு காலை விடுறாங்கிறேன், ம்ஹும். டாய்ஸ் தான். எங்கள் பெரிய பாப்பாவுக்கும் டாய்ஸ் தான், எங்கள் சின்ன பாப்பாவுக்கும் டாய்ஸ் தான். வலுக்கட்டாயமாக எங்கள் அண்ணன் தூக்கி காலை விடுடா அப்படின்னு சொல்லிட்டு விட்டு பார்த்துட்டு இருக்கோம். போட மாட்டேன்ட்டா. இது கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். நானும் காலை விட்டு பார்த்தேன், பெரிய சைஸாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் சரி பெருசாக தான் இருக்குது, போட்டு பார்க்கவுமே தொலை தொலைன்ட்டு இருந்துச்சு. அப்புறம் சரி வேறு சைஸ் எடுப்போம் அப்படின்ட்டு நானும் கொடுத்துட்டேன். அவங்கக்கிட்ட கொடுத்துட்டு வேறு பார்த்தேன். வேறு செப்பல் இருக்குதான்னு பார்த்தேன். அப்புறம் எதுவும் கிடைக்கல எனக்கு. மறுபடியும் அதே இதுலேயே அதே மாடலில் சின்ன சைஸ் இருக்கான்னு கேட்டு அப்புறம் அதை வாங்கிட்டு அதுக்குள்ளே அவங்க உள்ளே தான் மறுபடியும் ஓடுறாங்க. எங்கன்னா லிப்பில் கொடுத்து ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி இங்கேயே நிறுத்துகிறோம், ஓடுறான் அப்படியே. அப்புறம் ரெண்டாவது சைஸும் போட்டு பார்த்தோம், அது அப்படி தான் இருக்குது. அப்புறம் ஷூ பத்தவே இல்லை அவளுக்கு, காலில் உள்ளே போகலை ஷூ. அந்த ஷூ டைப் வாங்கினா அப்படியே டக்குன்னு போட்டு விட்டுக்கலாம் அப்படின்னு பார்த்தா ஷூ உள்ளேயே போகல, அவள் சைஸே இல்லை.
இருக்கு.
கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்குது, இவங்க மீடியமாக இருக்கிறனால அவங்களுக்கு சைஸ் கிடைக்கல.
இந்த
அப்புறம் நார்மலாக வார் செப்பலாட்டம் தான் கிடச்சிது. நாங்களும் சரி வீட்டுக்கு தானே, எப்படியா இருந்தாலும் எங்கள் பாப்பாவுக்கு ஒரு ரெண்டு நாளுக்கு மேலே தாக்கு பிடிக்க மாட்டாங்க அந்த செப்பல். எங்கேயாவது போகிற வழியில் தூக்கி எறிஞ்சிடுறாங்க வண்டியிலேருந்து. அதனால இதோட ஒரு மூணு நாலு செப்பல் ஆயிடுச்சு. நாங்களும் செப்பல் வாங்கி வாங்கி போட்டுகிட்டே தான் இருக்கோம், காலில் போடாதில்ல. இப்போ மறுபடியும் போடுறோம், பார்க்கலாம். இது சைஸ் கரெக்டாக இருந்துச்சு, அதனால இதே ஓகேன்ட்டு எடுத்து வச்சுட்டோம்.
ஆஃபர் ஆஃபர் ஆஃபர். பாதி விலையில எல்லா பொருட்களையும் விற்கிறோம். வந்து பாருங்க. இருபது ரூபாய் மதிப்புள்ள பொருட்கள் எல்லாமே பாதி விலையில.
ஜிமிக்கி எல்லாம் நிறையா இருந்துச்சு, கலெக்ஷன் நல்லா இருந்துச்சு எல்லாமே. ஆனால் நான் ஜிமிக்கி யூஸ் பண்ணதில்லை இப்போதைக்கு. எங்கேயாச்சும் ஃபங்க்ஷன்னா போட்டு போவேன். ரெகுலர் யூஸ்க்கு எதுவும் யூஸ் பண்ண மாட்டேன். டக்குன்னு கோல்டெல்லாம் கழட்டி வச்சுட்டு இதை போட மாட்டேன். அதனால நான் அதை எடுக்கல. ஆனால் ஆல்ரெடி என்கிட்ட ஜிமிக்கி நிறையா இருக்குது, அதனால் வேணான்னு விட்டுட்டேன். பேங்கிள்ஸும் நிறையா இருக்குது. அந்த ஹேர் பேண்ட் ஆட்டம் போடுறது, பேபிஸ்க்கு போடாது எல்லாம் நிறையா இருந்துச்சு. நல்லாயிருக்கு கலெக்ஷன் நல்லா. குழந்தைங்களுக்கு இந்த பாப்பாங்களுக்கு அதுக்கெல்லாம் ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக இருக்குது.
வாய் வந்து நமக்கு
பிரேஸ்லெட் எல்லாம் இருந்துச்சு அதில். அப்புறம் பாசி ஐட்டம் தான் நிறையா இருக்குது. எங்கள் அண்ணி வேறு எல்லாத்தையும் சுற்றி காமிக்கிற மாதிரி சுற்றிட்டே இருக்கிறா.
எல்லாம் மாத்திட்டாங்க கவரிங்காவே. ஏ கவரிங்காயா?
பேங்கிள்ஸ் எல்லாம் கவரிங் ஆட்டுது.
நாங்க எடிட் பண்ணி பேசலாம்.
அந்த பாப்பாங்க ஒர்க் பண்ணுற பாப்பாங்கெல்லாம் வேற ஏதோ பேசாமல் வீடியோ எடுக்கிறோன்ட்டு, அக்கா வீடியோவில் வரும்க்கா பேசலை அப்படிங்கிறாங்க.
என் கூட வாங்கிக்கோ.
நாங்கள் தான் எடிட் பண்ணிக்கிறோன்னு எங்கள் அண்ணி சொல்லிக்கிட்டு இருக்கா. எல்லா திங்ஸுமே இருக்குது, நம்ம தேவைப்படுறது வாங்கிக்கலாம் மாட்டுது.
ஏய் நான் கடை.
பரவாயில்ல, நிறையா இருக்குது. பாசி பாருங்க, பாசிலேயே எத்தனை கலெக்ஷன் இருக்குன்ட்டு. நான் பாப்பாக்கு டக்குன்னு வேணும்னா இங்கே தான் வாங்கிக்குவேன்.
இல்ல ஒரு வீடியோ. இல்ல இல்ல நான்
சரி எல்லாம் பார்க்கலாம் அப்படின்ட்டு எதுவும் வாங்கலை, சும்மா பார்த்துட்டு இருக்கேன் நான்.
அத நீ அப்புறமா எடிட் பண்ணிக்கோ.
கிளிப்ஸ் தான் வாங்கணும் பாப்பாவுக்கு, அதனால் கிளிப்ஸ் மட்டும் வாங்கலாம் அப்படின்ட்டு பார்த்துட்டு இருந்தேன். ஏன்னா அதிகமாக பாப்பாவுக்கு கிளிப்ஸ் தான் தேவைப்படும், அங்கங்கே போட்டுருவாங்க.
என்னைய ஓட்டுறியா?
அடுத்து தலை சீவுறப்ப ஒவ்வொன்றா தேடி எடுக்கணும் நான். எங்கள் அண்ணி ஏண்டி அப்படின்னா எல்லாத்தையும் காமிக்கலாண்டி இருடி அப்படின்ட்டு ஃபுல்லாக கடையவே வீடியோ எடுத்துட்டு உக்காந்துட்டுக்கா.
ஏய் இரு வரேன்.
சரி வாடிங்க ஒரு கிளிப்ஸ் எடுக்கலாம் எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு கிளிப்ஸ் எடுத்துட்டு இருக்கேன். குட்டி பாப்பாங்க நிறைய பேர் இருக்காங்கல்ல, அதனால சரி அப்படின்ட்டு எல்லாம் கிளிப்ஸாக எடுத்து போட்டுட்ருக்கேன். அண்ணன் பிள்ளைங்களுக்கும் எடுத்துக்கலாம் ஆளுக்கு ஒன்று அப்படின்ட்டு, எங்கள் பாப்பாங்களுக்கும் வேணும், இது அழகாக இருக்கும் குத்துனா ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக இருக்கும்ன்ட்டு எடுத்தாச்சு.
பாரு.
எங்கள் பாப்பா இடையில வந்துட்டு அம்மா இது எடுத்துக்கிறோம்மா அப்படின்னு சொல்லி பேனாவோ இது பென்சில் டைப் பார்த்து லப்பர் இதெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு வேணும்னா சரி எடுத்துக்கோ அப்படின்ட்டு. அடுத்து இன்னொரு பாப்பாவும் கொண்டு வந்தா ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு என்னென்ன எடுக்கிறதுனே தெரியல. இவங்க பாட்டுக்கு ஆள் ஆளுக்கு ஒரு கூடையை தூக்கிட்டு எல்லாம் கிளம்பிட்டாங்க. எங்கள் நித்தி பாப்பாவுக்கு தான் சரி வளையல் ஸ்கூல் போடுறதுக்கு போட்டுக்கலாம் அப்படின்ட்டு பார்த்தா அவள் சைஸுக்கு எதுவும் அந்தளவுக்கு நல்லா இல்லை.
செந்தி என்னங்க அது?
அதனால் சும்மா பார்த்தேன், பார்த்துட்டு எதுவும் சைஸ் கிடைக்கல உண்மையாக சொல்லணும்னா. ஆனால் சரி அப்படின்ட்டு விட்டுட்டேன்.
ஏய்
நாங்களும் முடிஞ்ச அளவுக்கு பார்த்தேன், இல்லை கிடைக்கல, அதனால் வந்துட்டேன்.
கடையில இல்ல விட்டுட்டு வந்திருப்பாங்க. ஏய்
என்னது அப்ப இதை என்ன ஒண்ணு கேக்குறேன், அப்புறம் இதை
அம்மா எனக்கு அது வேணுமா? நீ பாக்குறது எல்லாத்தையும் கேட்காத நிகிதா.
விளக்குறாங்க நான் தான் சொல்றேன்.
நான் இங்க இருந்துச்சு பாருல தெரியல. துணி துணிக்கா இருக்கு.
விளக்குனாலும் தெளிவா சொல்றேன். இதுக்கு மேல ரொம்ப
எங்க இரு, எங்க இரு.
ஆ.
ஏய் இதெல்லாம் எடுத்து வச்சுக்கோ. எங்க அண்ணன் விளக்க
ஏ விளக்கண்ணாரா அது?
துவைக்கிற பிரஷுங்க.
எந்த ஊர்லடா அந்த அந்த புஷ் போட்டு விளக்குவீங்க?
அம்மா இங்க இருக்குமா? இந்த நீங்க
கம்பினாரே தேவி இது வாங்கிக்கோடி விளக்குற நாரு இது.
இதுவா நல்லா
ஆ
கேக்குறாங்களா?
போதா?
ஆ இப்ப எல்லாம் இதை தான் வாங்கி வச்சிருக்காங்க.
நான் இதுலயே இன்னொன்னு இது நான் வாங்கினேன்டி, அது இருக்கு எங்கிட்ட. நல்லா போதா?
போதும் தான் எல்லாம் வாங்குறாங்க.
என்- நீ வாங்குனியா?
நம்பிக்கையா வாங்கு. நீ வாங்கு, நானும் ஒண்ணு வாங்கிக்கிறேன்.
அங்க இருக்கு பாரு விளக்கண்ணாரு.
ஏய் இது நல்லா சேல்ஸ் ஆகுது இப்ப.
ஆ? என்னம்மா
பொய் பாம்பு இது பார்த்து எனக்கு பயமா இருக்கு.
பேசாத. எதுடா?
இது இது அது இது
எது வாங்கிக்கலாம்? இது எதுன்னு சொல்லு. ஏய் இது இதுதான்டி.
ம், இது பான்.
இந்த ஸ்கூல்ல
அம்மா, எப்ப இதை எடுத்து போட்டா?
நான் தான்டா எடுத்து பாப்பாவும் இது இது எவ்வளவு அடி?
அம்மா,
இது பாஞ்சு ரூபாயா?
பன்னெண்டு ஒரு இது ஒரு ஆ மூணு இருக்கும் அதுல.
ஒன்னா ரெண்டு இருக்கு. ரெண்டு தான் இருக்கு.
மூணு பீஸ் இருந்துச்சு நான் வாங்குறப்ப.
இது ரெண்டு தான் இருக்கு. ஒரு நிமிஷம் இரு, இது நான் பார்த்து எடுத்துக்கிறேன்.
ஐயோ பிச்சுட்டாடி.
என்னத்த? அதான், அதான், இது எடுத்துக்கிறேன்.
ஏன் டேப் இல்லையா?
அம்மா, இது அறுபது ரூபாய்.
இது அப்படி அப்படின்னு சொல்லி வாங்க எடுத்தாச்சு.
ஏய் வா போத வா.
இப்படியே
அதை எடுத்துட்டேன். ஃபுல்லா எடுத்துட்டேன்.
நானூறுவா.
ஆ பர்ஸ்.
ஆ
இது யாருக்கு?
சொல்லுங்க.
பொருள்லாம் பிடிச்சிருக்கா எல்லாத்துக்கும்?
ஆ நல்லா இருக்கு, பிடிச்சிருக்கு.
நல்லா இருக்கு.
சொல்கிற பொருள்லாம் நல்லா இருக்கா நிறையா?
நாங்க இங்கேதான் எடுத்துட்டு இருக்கோம்.
ஆ நல்லா இருக்கு.
தெரியுமே, அதான் பார்த்து ரெகுலராக வரவங்க வராங்க.
நாங்க ரெகுலரா இங்கதான் வந்துட்டு இருக்கோம்.
இதான் நம்ம ஊர் கஸ்டமர்.
சந்தோஷமா போங்க, சந்தோஷமா வாங்க.
நன்றி, வணக்கம்.
நன்றி.
பாய்.
எந்த பொருள் எடுத்தாலும் அதிரடி ஆஃபரா?
நான் இங்கதான் இங்க பக்கத்துல. ஏய் நான் டைம் பண்ண. ஏய்
இந்த வரேன் வரேன் வரேன்.
வாங்கி கொடுத்தீங்கன்னா குடிப்பேன். எனக்கு தெரியாது பட்ஜெட். இதுக்கு மேல அம்மாட்ட நூறு ரூபா இருக்குது. அத்தை தான் வாங்கணும். அத்தையோட இதுதான் அது. அப்புறம் சரி அப்படியே ரிட்டர்ன் வர வழியில ரோஸ் மில்க் சாப்பிடலாம் அப்படின்ட்டு எல்லாம் ஐஸ்கிரீம் கேட்டாங்கன்னு எல்லாம் சாப்பிட்டு இருக்கோம்.
எனக்கு ரோஸ் மில்க்னா ரொம்ப பிடிக்கும். அதனால எங்கள் அண்ணி ரோஸ் மில்க் குடி அப்படின்னாச்சு. அடுத்து பாப்பாங்கெல்லாம் ஐஸ்கிரீம் வந்தாச்சு, அவங்க சாப்பிட்டுருக்காங்க. குட்டி வாண்டுக்கும் ஐஸ்கிரீம் வந்தாச்சு.
நீ ஊட்டி விடு. சரி நீ சாப்பிடு. சாப்பிடு.
இங்கதான் உட்காரணும்.
ஏல இங்கதான் உட்காரணுமா?
ஏய், நீ
ஃபைனலி வீட்டுக்கு வந்தாச்சு. வந்துட்டு பாப்பா வாங்கின திங்ஸ் எல்லாம் எடுத்து எல்லாம் காமிச்சிட்டு இருக்காங்க, இது இது வாங்கினோமா அப்படின்ட்டு. சும்மா செப்பலுக்காக தான் போனோம். சரி பாப்பாங்க கேட்குறாங்கன்ட்டு வேணுங்கிறத மட்டும் சும்மா வாங்கிட்டு வந்துட்டோம். அவ்வளோதான், இன்றைக்கி டே இப்படி தான் போச்சு எங்களுக்கு. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோ பார்ப்போம். பாய்.